அனைவருக்கும் வணக்கம். ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தில் இருக்கிற குடிமியல் பாடங்களை நம்ம தினமும் டெஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற பாடம் உள்ளாட்சி அமைப்புகள். ஒன்பதாம் வகுப்பு குடிமியல் பக்கத்தில் ஐந்தாவது பாடமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பாடத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது கேள்வியை நான் கொண்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தேர்வில் கேட்டாங்கன்னா எப்படி கேட்பாங்களோ அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கேன். இந்த முப்பத்தொம்போது கேள்வியையும் முழுமையாக அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணி முடிச்சுட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு என்ன டெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒன்பதாம் வகுப்பை நம்ம முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பை தான் பார்ப்போம். இருந்தாலும் நம்ம ரிவிஷன் பார்த்துடணும் இல்லையா? ஸோ நாளைக்கு ரிவிஷன் பார்க்க போகிறோம். ஒன்பதாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு இந்த ரெண்டையுமே சேர்த்து ரிவிஷன் பார்க்க போகிறோம். ரிவிஷன் பார்த்துட்டு வந்துடுங்க. நாளைக்கு இரவு கரெக்டாக ஒன்பதரை மணிக்கு யூடியூப்பில் வீடியோ வந்துடும். சரி, ஓகே, நம்ம இன்றைய டெஸ்ட்டுக்குள்ளே போகலாமா? சரி, ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை யாருன்னு கேட்டிருக்காங்க. உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை யார்? ஓகே, விடையை பார்க்கலாமா? விடை ரிப்பன் பிரபு. உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை ரிப்பன் பிரபு. அடுத்த கேள்வியை பாருங்க. மதராஸ் பஞ்சாயத்து சட்டம் மதராஸ் மாவட்ட வளர்ச்சி கவுன்சில் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. இந்த ரெண்டையும் ஒரே வருஷமாக கொண்டு வந்திருக்காங்க. மதராஸ் பஞ்சாயத்து சட்டம், மதராஸ் மாவட்ட வளர்ச்சி கவுன்சில், இந்த ரெண்டையும் கொண்டு வந்த ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் கொண்டு வந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு. அடுத்த கேள்வியை பாருங்க. எந்த பேரரசு காலத்தில் உள்ளாட்சி அமைப்புகள் பற்றிய குறிப்புகள் உள்ளன? எந்த பேரரசு காலத்தில் உள்ளாட்சி அமைப்புகள் பற்றிய குறிப்புகள் உள்ளன? இப்படி பார்க்கலாங்களா? மௌரிய பேரரசு காலத்தில் இருந்திருக்கும். குறிப்பாக சாணக்கியர் அவர் எழுதி வச்சிருப்பார். மௌரிய பேரரசு. அடுத்த கேள்வியை பாருங்க. ரிப்பன் பிரபு உள்ளாட்சி அமைப்பு தீர்மானத்தை கொண்டு வந்த ஆண்டு. ரிப்பன் பிரபு உள்ளாட்சி அமைப்பு தீர்மானத்தை கொண்டு வந்த ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் கொண்டு வந்திருப்பார். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. அடுத்த கேள்வியை பாருங்க. தவறான கூற்றை கண்டறிக. நாலு தொடர் கொடுத்துருக்காங்க. எது தப்புன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் லைக் போட மறந்துடுறீங்க. லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. லைவ் சாட்டில் ஆன்சரை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து படிச்சுட்டே வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? சரி, ஃபஸ்ட் பாயிண்ட் பாருங்கள். கிராம ஊராட்சி என்பது கிராமங்களின் உள்ளாட்சி அமைப்பாகும். இது சரி. இரண்டாவது பாயிண்ட்டு, கிராம சபை கூட்டங்கள் ஆண்டுக்கு நான்கு முறை நடைபெறுகின்றன. தவறு. இப்போ மாற்றிட்டாங்க, ஆறு முறை. இதை பார்த்துக்கோங்க. அடுத்து மூன்றாவது பாயிண்ட்டு, ஊராட்சி ஒன்றியங்கள் பல ஊராட்சிகள் ஒன்றிணைவதால் உருவாகின்றன. இது சரி. நாலாவது பாயிண்ட்டு, மாவட்ட ஊராட்சிகள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் உருவாக்கப்பட்டுள்ளன. இது சரி. அப்போ தவறான கூற்று தான் கேட்டிருக்காங்க. இரண்டு என்பது தான் தவறு. அடுத்த கேள்வியை பாருங்க. எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்ட இந்திய அரசு சட்டம் மாகாணங்களில் தன்னாட்சியை அறிமுகப்படுத்தியது? எந்த ஆண்டில் கொண்டு வரப்பட்ட இந்திய அரசு சட்டம் மாகாணங்களில் தன்னாட்சியை அறிமுகப்படுத்தியது? ஓகே, விடையை பார்க்கலாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து இந்திய அரசு சட்டம். இதன்படி மாகாணங்களில் தன்னாட்சியை கொண்டு வந்திருப்பாங்க. மாகாணங்களில் இரட்டை ஆட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? பத்தொம்போது சட்டம்னா இரட்டை ஆட்சியை கொண்டு வந்திருப்பாங்க. முப்பத்தஞ்சு சட்டம்னா தன்னாட்சியை கொண்டு வந்திருப்பாங்க. இதை தேர்வில் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். கிராம சபை கூட்டங்களுக்கு தலைமை தாங்குபவர் யார்? கிராம சபை கூட்டம் கூடுது, வருஷத்துக்கு ஆறு முறை கூடும். அந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்குபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை ஊராட்சி தலைவர். ஊராட்சி தலைவர் தான் தலைமை தாங்குவார். அடுத்த கேள்வியை பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. கூற்று: விடுதலை போராட்டத்தின் போது பஞ்சாயத்து மறுசீரமைப்பு என்பது மக்களுக்கு நம்பிக்கையை ஊட்டியது. காரணம், இந்திய அரசியலமைப்பினை உருவாக்கியவர்கள் காந்தியடிகளின் கிராம தன்னாட்சி கொள்கையினை பெரிதும் கவனத்தில் கொண்டு செயலாற்றினர். இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாங்களா? கூற்றும் சரிதாங்க, காரணமும் சரிதான், சரியான விளக்கம்தான். கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கம்தான். அடுத்த கேள்வியை பாருங்க. இந்திய அரசு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு எது? இந்திய அரசு சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் கொண்டு வந்தாங்க. சட்டம் கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தில். அது எப்போ நடைமுறைக்கு வந்ததுங்க? விடையை பார்க்கலாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் தான் அது நடைமுறைக்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் தான் நடைமுறைக்கு வந்திருக்கும். அடுத்த கேள்வியை பாருங்க. உள்ளாட்சிகள் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. உள்ளாட்சிகள் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. ஸ்கூல் புக்கில் இருக்கிற தினங்களை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சரி, விடையை பார்க்கலாங்களா? நவம்பர் ஒன்று என்பது உள்ளாட்சிகள் தினம், நவம்பர் ஒன்று. அடுத்த கேள்வியை பாருங்க. சமூக அபிவிருத்தி திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? சமூக அபிவிருத்தி திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தான் சமூக அபிவிருத்தி திட்டம் கொண்டு வந்திருப்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்த கேள்வியை பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. இரண்டு கூற்று கொடுத்துருக்காங்க, எது கரெக்டுன்னு கண்டுபிடிக்கணும். விடையை பார்க்கலாங்களா? கூற்று ஒன்று, இந்தியாவில் நிர்வாகத்தை தாராளமயமாக்கும் சில நடவடிக்கைகளை ரிப்பன் மேற்கொண்டார். செஞ்சாரான்னு கேட்டால் செஞ்சார், கரெக்டு. எப்போ பண்ணார்? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டாவது ஆண்டு பண்ணார். கூற்று இரண்டு, நிர்வாகத்தை பரவலாக்க வேண்டும் என்பதற்காக உள்ளாட்சி அமைப்புகளை அவர் முறைப்படுத்தினார். இதுவும் சரியான்னு கேட்டால் இதுவும் சரிதான், இரண்டுமே சரிதான். அப்போ கூற்று இரண்டும் சரி என்பதுதான் விடை. அடுத்த கேள்வியை பாருங்க. தேசிய நீட்டிப்பு சேவை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? தேசிய நீட்டிப்பு சேவை திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் தான் கொண்டு வந்திருப்பாங்க தேசிய நீட்டிப்பு சேவை திட்டம். அடுத்த கேள்வியை பாருங்க. மூன்று அடுக்கு பஞ்சாயத்து அமைப்பை பரிந்துரைத்த குழு எது? நாலு குழு அமைச்சிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக தேர்வில் கேட்பாங்க. மூன்று அடுக்கு பஞ்சாயத்து அமைப்பை பரிந்துரை செய்த குழு எதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? பல்வந்த்ராய் மேத்தா குழு, இவங்க தான் பரிந்துரை பண்ணியிருப்பாங்க. மூன்று அடுக்கு பஞ்சாயத்துனாவே பல்வந்தராய் மேத்தா குழு தான். அடுத்த கேள்வியை பாருங்க. உலக தண்ணீர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. உலக தண்ணீர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. விடையை பார்க்கலாங்களா? மார்ச் இருபத்தி ரெண்டு தான் உலக தண்ணீர் தினம், மார்ச் இருபத்தி ரெண்டு. அடுத்த கேள்வியை பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு கொடுத்துருக்காங்க, எது கரெக்டுன்னு கண்டுபிடிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு டெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரிவிஷன் தான் பார்க்க போகிறோம். ஒன்பதாம் வகுப்பு மற்றும் எட்டாம் வகுப்பு இரண்டையும் அனைத்து குடிமியல் பாடங்களையும் ரிவிஷன் பார்த்துட்டு வந்துடுங்க. சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? கூற்று ஒன்று, எழுபத்தி மூன்றாவது மற்றும் எழுபத்தி நாலாவது அரசியல் திருத்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கொண்டு வரப்பட்டது. இது சரியான்னு கேட்டால் சரிதான், கொண்டு வந்தாங்க. கூற்று இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்டம் நடைமுறைக்கு வந்தது. இதுவும் சரியான்னு கேட்டால் சரிதான், இரண்டுமே சரிதான். இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, பார்த்துக்கோங்க. எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கொண்டு வந்தாங்க இந்த திருத்தத்தை. தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வந்தது.
அடுத்த கேள்வியை பாருங்க. இரண்டடுக்கு பஞ்சாயத்து அமைப்பை பரிந்துரைத்த குழு எது? முன்ன நம்ம பார்த்தது மூன்றடுக்கு பஞ்சாயத்து அமைப்பு, அதை சொன்னது யார்? பல்வந்தராய் மேத்தா குழு. இரண்டு அடுக்கு பஞ்சாயத்து அமைப்பை பரிந்துரை செய்த குழு, விடையை பார்க்கலாங்களா? அசோக் மேத்தா குழு. அசோக் மேத்தா குழு தான் சொல்லியிருப்பாங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. வேறற்ற புற்கள் என குறிப்பிட்ட குழு. உள்ளாட்சி அமைப்பு வேறற்ற புற்கள் மாதிரி இருக்கு அப்படின்னு குறிப்பிட்ட குழு எதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை ஜிவி கே ராவ் குழு. இவங்க தான் சொல்லியிருப்பாங்க, வேறற்ற பொருட்கள்னு சொல்லியிருப்பாங்க. ஜிவி கே ராவ் குழு. அடுத்த கேள்வியை பாருங்க. எழுபத்தி மூன்றாவது மற்றும் எழுபத்தி நான்காவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் கொண்டு வர காரணமான குழு எது? எழுபத்தி மூன்றாவது மற்றும் எழுபத்தி நாலாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் கொண்டு வந்தாங்க இல்லைங்களா, அதை கொண்டு வர காரணமான குழு எதுப்பான்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை எல் எம் சிங்வி குழு. விடை எல் எம் சிங்வி குழு. இந்த குழுவுடைய பரிந்துரை காரணமாக தான் கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. பல்வந்த்ராய் மேத்தா குழுவின் பரிந்துரைகளில் தவறானது எது? நாலு பரிந்துரை கொடுத்துருப்பாங்க, இதில் எது தப்புன்னு கேட்டிருக்காங்க, கண்டுபிடிக்கணும். சரி, விடையை பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். மூன்றடுக்கு பஞ்சாயத்து அமைப்பு பரிந்துரை செய்தது. கரெக்டு, இவங்க தான் பண்ணியிருப்பாங்க. அடுத்து இரண்டாவது பாயிண்ட் பாருங்கள். கிராம அளவில் கிராம ஊராட்சிகள் மறைமுக தேர்தல் மூலமாக தேர்வு செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. தவறு. கிராம அளவில் கிராம ஊராட்சினா அங்கே என்ன வரணுங்க? அங்கே நேரடி தேர்தல் தான் வந்திருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த பாயிண்ட்டு தவறு. அடுத்த பாயிண்ட் பாருங்கள். வட்டார அளவில் பஞ்சாயத்து சமிதிகளை ஏற்படுத்தணும்னு சொல்லியிருப்பாங்க. இது கரெக்டு தான். அடுத்து நாலாவது பாயிண்ட் பாருங்கள். மாவட்ட அளவில் ஜில்லா பரிஷத்து நேரடி தேர்தல் சொல்லியிருக்காங்க. தவறு. இங்கே தான் மறைமுக தேர்தல் வந்திருக்கணும், மாற்றி வந்திருக்கு. ஸோ அப்போ என்ன கேட்டிருக்காங்க? தவறானதான் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம என்ன சொல்லலாம்? ஒன்றும் மூன்றும் சரின்னு சொல்லலாம். ஒன்றும் மூணும் சரி, இரண்டும் நான்கும் தவறு. அடுத்த கேள்வியை பாருங்கள். பொறுத்துக டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதை தேர்வில் கேட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த குழு பஸ்ஸில் வரும், எது இரண்டாவது, எது மூன்றாவது, இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஆண்டுகளை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அந்த பாக்ஸ் மாதிரி தகவல் கொடுத்துருப்பாங்க, கண்டிப்பாக தேர்வில் வரும். சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் பல்வந்த்ராய் மேத்தா குழு அமைச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அசோக் மேத்தா குழு அமைச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தில் ஜிவிகே ராவ் குழு அமைச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் எல்எம் சிங்வி குழு அமைச்சாங்க. இதை மனப்பாடம் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மனப்பாடம் எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு லாபம், கண்டிப்பாக கேள்வி வரும். சரி, அடுத்த கேள்வியை பாருங்கள். கிராம ஊராட்சியின் ஆய்வாளராக செயல்படுபவர் யார்?
கிராம ஊராட்சியின் ஆய்வாளராக செயல்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை மாவட்ட ஆட்சித்தலைவர். அவர் தான் கிராம ஊராட்சியின் ஆய்வாளர். அடுத்த கேள்வியை பாருங்க. தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகளின் சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு எது? தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் சட்டம் முன்னாடியே நம்ம பார்த்துட்டோம். விடையை பார்க்கலாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் தான் நடைமுறைக்கு வந்திருக்கும் தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. அடுத்த கேள்வியை பாருங்க. மூன்று அடுக்கு ஊரக உள்ளாட்சி அமைப்பில் வரி விதிக்கும் அதிகாரம் பெற்றது எது? மூன்று அடுக்கு ஊரக உள்ளாட்சி அமைப்பில் வரி விதிக்கும் அதிகாரம் பெற்ற அமைப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை கிராம ஊராட்சி தான் வரியை விதிக்க முடியும், மற்ற யாரும் வரி போட முடியாது. கிராம ஊராட்சி மட்டும்தான் வரியை விதிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஊரக உள்ளாட்சி அமைப்பு கிடையாது, நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்பு. ஸோ அதனால் இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடணும். மற்ற இரண்டும் வாய்ப்பு கிடையாது. அடுத்த கேள்வியை பாருங்கள். ஒரு சிம்பிளான கேள்வி தான். உருத்திரமேரூர் கல்வெட்டு காணப்படும் மாவட்டம் எது? சோழர் கால கல்வெட்டு. இந்த கல்வெட்டு தான் குடவோலை முறையை பற்றி கூறுகிறது. எங்கே இருக்குங்க? விடையை பார்க்கலாங்களா? விடை காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது. உருத்திரமேரூர் கல்வெட்டு எங்கே இருக்குது? காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்கள். சரியான கூற்றை கண்டறிக. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு கொடுத்துருக்காங்க. எது கரெக்டுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சாச்சுங்களா? சரி பாருங்கள். ஃபஸ்ட்டு கூற்று, அசோக் மேத்தா குழு மூன்று அடுக்கு பஞ்சாயத்து முறையை பரிந்துரை செய்தது. பண்ணாங்களான்னு கேட்டால் தவறு. பல்வந்தராய் மேத்தா தான் மூன்று அடுக்கு, அசோக் மேத்தா குழு இரண்டு அடுக்கு முறை. ஸோ இது தவறு. கூற்று இரண்டு, அரசியல் கட்சிகள் அனைத்து நிலை தேர்தல்களிலும் பங்கு பெற வேண்டும் என பரிந்துரைத்தது. இதை வந்து அசோக் மேத்தா குழு பண்ணியிருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கூற்று இரண்டு மட்டும் சரி. கூற்று இரண்டு மட்டும் சரி. அடுத்த கேள்வியை பாருங்க. மதராஸ் கிராம பஞ்சாயத்து சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? மதராஸ் கிராம பஞ்சாயத்து சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. விடையை பார்க்கலாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மதராஸ் கிராம பஞ்சாயத்து சட்டம். அடுத்த கேள்வியை பாருங்கள். சிம்பிளான கேள்வி தான். இந்தியாவின் ஆன்மா கிராமங்களில் வாழ்கிறது என கூறியவர் யார்?
இந்தியாவின் ஆன்மா கிராமங்களில் வாழ்கிறது. சரி, விடையை பார்க்கலாங்களா? இப்படி சொன்னவர் மகாத்மா காந்தியடிகள். அடுத்த கேள்வியை பாருங்க. எத்தனைக்கும் அதிகமான மக்கள் வாழும் பகுதி பேரூராட்சி ஆகும்? மினிமம் எத்தனை பேருக்கும் அதிகமாக மக்கள் வாழும் பகுதி பேரூராட்சி ஆகும்? விடையை பார்க்கலாங்களா? பத்தாயிரம் பேருங்க. பத்தாயிரம் பேருக்கு மேலே இருக்கிறாங்கன்னா அதை பேரூராட்சியாக தரம் உயர்த்திடுவாங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. பேரூராட்சியின் நிர்வாகத்தை மேற்கொள்பவர் யார்? பேரூராட்சி இருக்கு, அந்த பேரூராட்சியின் நிர்வாகத்தை மேற்கொள்பவர் யார்? விடையை பார்க்கலாங்களா? விடை செயல் அலுவலர், எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க, இஓ அப்படின்னு சுருக்கமாக குறிப்பிடுவாங்க. அவர் தான் பேரூராட்சியுடைய நிர்வாகத்தை பார்த்துக்குவார். அடுத்த கேள்வியை பாருங்க. சரியான கூற்றை கண்டறிக. மூணு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, எது கரெக்டுன்னு கண்டுபிடிக்கணும். ஓகே, விடையை பார்க்கலாங்களா? சரி பாருங்கள், ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். ஒரு லட்சத்துக்கும் குறைவான மக்கள் வாழும் பகுதி நகராட்சி ஆகும். இது தவறு. ஏன் தவறு? ஒரு லட்சத்துக்கும் அதிகமாக மக்கள் வாழணும், அதைத்தான் நகராட்சின்னு சொல்லுவாங்க. அடுத்து இரண்டாவது பாயிண்ட்டு, நகராட்சியின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். இது கரெக்டு. அடுத்து மூன்றாவது பாயிண்ட்டு, நகராட்சி நிர்வாகத்தை மேற்கொள்பவர் செயல் அலுவலர். இது தவறு. யார் வருவாருங்க? ஆணையர் அப்படிங்கிற ஒருத்தர் தான் வருவார். அது பார்த்தீங்கன்னா குரூப் டூ போஸ்ட்டு. ஸோ இங்கே சரியான கூற்று தான் கேட்டிருக்காங்க. அப்போ இரண்டு மட்டும்தான் சரி, இரண்டு மட்டும் சரி, இதுதான் ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்கள். தமிழ்நாட்டில் தற்பொழுதுள்ள மாநகராட்சிகளின் எண்ணிக்கை எத்தனை? தமிழ்நாட்டில் தற்பொழுதுள்ள மாநகராட்சிகளின் எண்ணிக்கை விடையை பார்க்கலாங்களா? இருபத்தைந்து இருக்குதுங்க. இருபத்தைந்து மாநகராட்சி இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்க. நகராட்சி பற்றிய தவறான கூற்றை கண்டறிக. நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, நகராட்சியை பற்றி கொடுத்துருக்காங்க. எது தப்புன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஓகே, விடையை பார்க்கலாங்களா? சரி பாருங்கள், ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். ஒரு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் வாழும் பகுதி நகராட்சி எனப்படும். இது சரி. நகரசபை தலைவர் மற்றும் பகுதி உறுப்பினர்கள், அதாவது கவுன்சிலர்கள், மக்களால் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். இது தவறு. மக்கள் நேரடியாக தேர்ந்தெடுப்பாங்க.
அடுத்து மூன்றாவது பாயிண்ட் பாருங்கள். அவர்களது பதவிக்காலம் ஐந்தாண்டுகளாகும். சரி. நாலாவது பாயிண்ட்டு, இந்த நகராட்சியினை நிர்வாகம் செய்ய ஒரு நகராட்சி ஆணையர் அரசால் நியமிக்கப்படுகிறார். இது சரி. அப்போ தவறான கூற்று தான் கேட்டிருக்காங்க. இரண்டு தான் தவறு. அடுத்த கேள்வியை பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தில் திட்டக்குழுவினால் நிறுவப்பட்ட குழு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் உருவாக்கியிருக்காங்க, திட்டக்குழுவால் உருவாக்கியிருக்காங்க. என்ன குழுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை ஜிவிகே ராவ் குழு. இந்த குழுவை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் உருவாக்குனாங்க. திட்டக்குழு அவங்க வந்து உருவாக்குனாங்க. இதுதான் ஆன்சர். அடுத்த கேள்வியை பாருங்கள். தவறான கூற்றை கண்டறிக. நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. எது தவறானது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிங்களா? வேகமாக கண்டுபிடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டுபிடிச்சி ஆன்சரை லைவ் சாட்டில் போடணும். போட்டிங்களா? ஓகே, போட்டிங்க போல இருக்குது. சரி பாருங்கள், ஆன்சரை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். உள்ளாட்சி அமைப்புகள் சமூகத்தின் அடிமட்ட அளவிலிருந்து செயல்படுகின்றன. இது சரி. கூற்று இரண்டு, ரிப்பன் பிரபு உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்படுகிறார். சரி. மூன்று, சோழர் காலத்தில் கிராம நிர்வாக குழு உறுப்பினர்கள் குடவோலை முறை மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். சரி. நான்காவது பாயிண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு முதல் தமிழ்நாட்டில் புதிய பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு நடைமுறையில் உள்ளது. இது தவறுங்க. எப்போ கொண்டு வந்தாங்க? ரெண்டு மூணு டைம் பார்த்துட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ தவறான கூற்று தான் கேட்டிருக்காங்க. இதுதான் தவறு. அடுத்த கேள்வியை பாருங்கள். உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலை நடத்தும் ஆணையம் எது? உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தலை நடத்தும் ஆணையம் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடையை பார்க்கலாங்களா? மாநில தேர்தல் ஆணையம். ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வியை கேட்குறேன். நம்ம ஸ்கூல் புக்கில் படித்தது தான். தமிழ்நாட்டில் மாநில தேர்தல் ஆணையம் எங்கே இருக்கிறது? தமிழ்நாட்டில் மாநில தேர்தல் ஆணையம் எங்கே இருக்குது? அதனுடைய தற்போதைய தலைவர் யார்? இது தெரிஞ்சால் கமெண்ட்டில் பதிவிடுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் அப்டேட்டில் இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். சரி, அடுத்த கேள்வியை பாருங்கள். எந்த ஆண்டில் பெரியார் ஈரோடு நகராட்சியின் தலைவராக பதவி வகித்தார்? எந்த ஆண்டு பெரியார் ஈரோடு நகராட்சியின் தலைவராக பதவி வகித்தார்? விடையை பார்க்கலாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் தான் அவர் ஈரோடு நகராட்சியின் தலைவராக இருந்திருப்பாங்க. அடுத்த கேள்வியை பாருங்க. தவறான கூற்றை கண்டறிக. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு கொடுத்துருக்காங்க. எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிங்களா?
விடையை பார்க்கலாங்களா? சரி பாருங்கள். கூற்று ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் குழாய் மூலம் குடிநீர் விநியோகம் முறையினை பெரியார் செயல்படுத்தினார். இதை பண்ணாரான்னு கேட்டால் தவறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் தான் அவர் இந்த மாதிரி பண்ணியிருப்பார். ஸோ இது தவறு. இரண்டாவது கூற்று, இந்திய நகராட்சி நிர்வாகங்களின் வரலாற்றில் இந்த திட்டத்தினை முதன் முதலில் செயல்படுத்தியவர் ஜான் பென்னிகுவிக்கு. தவறு. செயல்படுத்தியவர் பெரியார் தான் செயல்படுத்தியிருப்பாங்க. ஸோ இரண்டுமே தவறு. கூற்று இரண்டும் தவறு என்பதுதான் சரி. அடுத்த கேள்வியை பாருங்கள். கடைசி கேள்விங்க. கிராம பஞ்சாயத்து அமைப்பு பற்றி குறிப்பிடும் சரத்து என்ன? கிராம பஞ்சாயத்து அமைப்பை பற்றி குறிப்பிடும் சரத்து என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை சட்டப்பிரிவு சரத்து நாற்பதுங்க. நாற்பது கிராம பஞ்சாயத்தை பற்றி கூறுகிறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த பாடத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த முப்பத்தொம்போது கேள்வியில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது? மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நாளைக்கு டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு மற்றும் ஒன்பதாம் வகுப்பு குடிமியல் பாடங்களை ரிவிஷன் பார்த்துட்டு வந்துடுங்க. நாளைக்கு இரவு ஒன்பதரை மணிக்கு வந்து யூடியூப்பில் டெஸ்ட் நடக்கும். சரி, நல்லா படிச்சுட்டு வந்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைய வீடியோவில் சந்திப்போம்.